எல்லா தாய்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும் எல்லா தகப்பன்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பருவ வயசு எப்போ அடைகிறார்களோ அந்த வயசில் இருந்து பத்தொன்பது வயசு முடிகிற வரைக்கும் நெருப்புல நீந்தன மாதிரி அவர்களை என்ன செய்யணும் கண்காணிக்க வேண்டும் அந்த பருவம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவம் இந்த பதிமூணுல இருந்து வரக்கூடிய உடல்ல ஏற்பட மாற்றங்கள் வரும் பல வித்தியாசங்களை காண்பார்கள் அப்ப பலவிதமான ஒரு குழப்பம் ஏன் இப்படி வருது என்ன எதிர்ப்பு குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பருவம் அது அந்த பருவத்தில் கேர்ஃபுல்லா கவனமாக கண்காணிக்க தவறினால் எந்த பொம்பளையும் சீரழிஞ்சு போயிருவா தொழுற பொம்பளையா இருப்பா தகச்சத்துலாம் தொழுவா குரான்லாம் ஓதுவா ஆனால் நீங்க வீட்டில் என்ன செய்வீங்க மகளை எப்படி கூப்பிடுவீங்க வாடி போடி அப்படி இப்படி என்ன செய்வீங்க அப்படிதான் கூப்பிடுவீங்க அப்படியே கொஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டீங்க அது கொஞ்ச வயசு மூணு வயசு நாலு வயசுல கொஞ்சம் இருப்பீங்க அப்ப இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணு ஒரு ஆம்பளை என்ன செய்வாங்கள பார்த்துட்டு

எவன் ஒருத்த முதல்ல அவன் அழகா இருக்க அவசியம் கிடையாது நல்லவனா இருக்க அவசியம் கிடையாது சம்பாதிக்கிறவனா இருக்க அவசியம் கிடையாது ஏதோ ஒண்ணு அவனுக்கு பிடிச்சி போயிடும் பிடிச்சிச்சின்னு சொன்னா அவ்வளவுதான் மேட்டர் அதுக்கு அப்புறம் வந்து அம்மா சரி ஆத்தா கதர்னஞ்சர் போய் கோயில்ல போய் தாலி கட்டுறது கூட போற ரெடி ஆகி போயிருவான் போய்கிட்டு இருக்கிறான் ஏ அவருக்கு சில எல்லாமே ரெண்டாம் பட்சம் ஃபர்ஸ்ட் ஒரு இடம் காலியா வச்சிருப்பாவ அந்த வயசுல ஃபர்ஸ்ட் இடம் காலி அது எவனாவது ஒருத்தனை கொடுக்கறதா வச்சிருப்பாள் அதனால நீங்க பாக்குறீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா பொம்பளை என்ன ஆகுறா உமா மறந்துடுறா பாப்பா மறந்துடுறா ஊர மறந்துடுறா அந்த பக்கமே சார்ந்து நிக்கிறா கல்யாணம் பண்ண நடக்குது ஆம்பளை இருக்க மாட்டேங்கிறான் ஆம்பளைக்கு அம்மா வேணும் வாப்பா வேணும் இங்க இருந்துக்கிறான் நீங்க தாய் தந்தையெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு பெண்ணுக்கு ஏன் இருக்க முடிகிறது அதான் பெண்ணு அப்ப நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கையை நமக்கு என்ன காட்டுகிறது பெண்கள் வந்து ஒரு ஏமாந்துட்டாங்கன்னு ஏமாந்துட்டாங்க அதோட முடிந்தது தாயாலையும் தடுக்க இயலாது தந்தையால தடுக்க இயலாது பயான்ல தடுக்க இயலாது அது காலில் விழுந்து கெஞ்சினாலும் தடுக்க இயலாது இஸ்லாமிய குராணத்தை காட்டி சொன்னாலும் அவளை மாத்த இயலாது நான் இவனோட தான் போவேன்வா அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி அப்படி போய் சீரழிஞ்சு நாசமா போன கேஸ் நிறைய ஏன்னா அவர் தாய் தகப்பன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் நம்ம பாக்குற மாதிரி அவ பாப்பா நம்ம என்ன பார்ப்போம் இவன் கோத்திர என்ன உலக என்ன அவன் யார் அண்ணன் யாரு தம்பி யாரு இவன் கல்யாணம் பண்ண அப்படி இப்படி என்ன ஒன்னு ஒன்னையும் பார்ப்போம் சம்பாதிப்பானா அவன் அப்பன் யாரும் ஆத்தா யாரா உடையா எல்லாத்தையும் பார்ப்போம் இவளுக்கு என்ன தெரியும் ஒன்னும் தெரியாது இவளை ஐஸ் வச்சு புகழ்றான் பாருங்க அது மட்டும் தான் தெரியும் அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் புதல்விகளை வந்து பள்ளிக்கூடம் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருச்சா அதுக்கப்புறம் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் படிக்க வைங்கள் இந்த கலந்து படிக்கிறதுக்கு நீங்க அனுப்பினால் எந்த குடும்பத்தில் இருந்தாலும் எவனாலையும் காப்பாற்ற